பார்க்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகதி
மூன்று அடி சீடனின் பின்னால் நின்று வேடிக்கை பார்க்கும். அத்துணை நவக்கிரகங்களும் நன்மையே பயக்கும். எதற்காக? சிவம் இட்ட கட்டளையை ஏற்று நின்று நன்மை பயக்கும். இதனை சூட்சமமாகவும் இயல்பாகவும் சபையிலிருந்து சித்தன் ஆற்றும் பணியை சீடனான அனைவரும் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். இச்சீடன் கண்டான் யமதர்மராஜன் அக்கிராம வளாகத்திலே பயணித்து எத்தகைய இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்று யமதர்மராஜன் முடிவெடுத்து பயணப்படுகின்ற பொழுது இவன் தடுத்து நிறுத்திய ஆற்றல் கொண்ட அற்புதமான காட்சியை கண்டான் இச்சீடன்.
அகத்தீசாய நம.
இச்சீடன் போல் அனைத்து சீடர்களும் காண்பார்கள். யமதர்மராஜனை நேரில் கண்டதுண்டா? அவன் இருமாப்பு கொண்டு நகைத்துக் கொண்டு செல்கின்ற பொழுது சபை கண்டு ஆற்றலாய் கரம் உயர்த்தி இவன் பயந்தான், யமன் எங்கு செல்கின்றான் என்று ஆசீர்வாதம் கொடுக்க வந்தோம் சித்தனே என்று யமன் ஆசிகள் கொடுக்கின்ற சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் அமர்ந்த சபை. சிவம்தான் அனைத்தும். சிவம் அமர்ந்து விட்டால் எவ்வாற்றல் தனித்து நிற்கும்? உள்ளுக்குள் இருந்து சிவமகா வாலைச்சித்தனாய் அருள் பாலிக்கும் அற்புதமான நிலையை உலகோர்க்கு பறைசாற்றவே அகத்தியன் அகமகிழ்வோடு வந்து அமர்ந்த தலம் கிளைச்சபை தலம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக.
எத்தகைய ஆராய்தல் தேடுதல் நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது தேடுதல் நிறைவு பெற்ற சபை அச்சபை. ஞான நிலை தேடி அலைகின்ற சீடர்களுடைய பயணங்கள் எல்லாம் நிறைவு பெற்ற சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை. எங்கும் இல்லை குரு, உள்ளுக்குள் இருக்கின்றார். சொல்லிக் கொடுங்கள், உள்ளுக்குள் உணர்ந்து உணர்த்தி கொண்டிருங்கள். குரு உள்ளிருந்து எழுவார், நற்குருவை அடையாளம் காட்டுவார் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகதீஷா.
சிவத்தை தேடி அலைவதில் பயனில்லை. சிவத்தை உள்ளுக்குள் தேடுங்கள், சிவமாய் மாறுங்கள், சிவமாய் பயணியுங்கள், சிவமகா சபையோடு இணைந்திருங்கள், சிவமகா வாலைச்சித்தனை உணருங்கள், யுகமாற்ற நிகழ்விற்கு பணி செய்யுங்கள். அற்புதமாக யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கிறார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.